வணக்கம் ஆயிஷா வஞ்சதுக்கு நான் உங்கள் ஆனந்தன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்திற்கு உயிர் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. ஏன்னா பிஜிடிஆர்பியோட ஃபைனல் ஆன்சருக்கு வித் ரிசல்ட் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் மிகப்பெரிய அளவில் இருந்தது. பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ் தான் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, டிஆர்பிக்கு பிஜிடிஆர்பிக்கு என்ன நடந்ததோ அதை இங்கே ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுத்துட்டு அப்ஜெக்ஷன் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ஜெக்ஷன் ஓப்பனிங்கை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். அதற்குன்னு சில சேனல்லாம் வழிகாட்டுவாங்க. தெரியாதவங்க அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டெட் எக்ஸாமோட ரிசல்ட் அண்டு அப்ஜெக்ஷன் இதை பொறுத்தவரையும் இது இன்னொரு அடுத்த ஒரு தேர்வுக்கான ஒரு அடித்தளமாக அமைய போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். Second grade teachers exam S G T exam வருவதற்கான ஒரு அடித்தளம், அதே போல் பிடிடிஆர்பி வருவதற்கான ஒரு அடித்தளம். ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் இந்த வருடத்தோட டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் யூஜிடிஆர்பி எக்ஸாம் இடம்பெற்றிருக்கு. இந்த ரிசல்ட்டு வரத்துக்கு எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த அப்ஜெக்ஷன் வித்து டென்டேட்டிவ் ஆன்சருக்கு அப்புறம் ஃபைனல் ஆன்சருக்கு வித் ரிசல்ட்டு ஒரு முப்பது நாள் எடுத்துக்கலாம். டிசம்பர் பதினஞ்சு வரையும் டைம் இருக்குது. ஸோ டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே final answer key with result வெளியிடுறாங்க அப்படின்னா, டிசம்பர் பதினைந்துக்கு அப்புறம் இன்னொரு யூஜிடிஆர்பி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனை நூறு சதவீதம் எதிர்பார்க்கலாம். இங்கே எஸ்ஜிடி வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா சார், பிடி வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா சார், இது போன்ற வாட்ஸ்அப் குழுக்கள் அங்கங்கே இயங்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் யதார்த்தமான வாழ்க்கைக்கு கொஞ்சம் வெளியே வாங்க, இருக்கிற சூழ்நிலையை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நம்ம ஒரு பவுண்ட்ரிக்குள்ளேருந்து யோசிக்கும் போது அந்த சிந்தனை மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் வெளியே வந்து பார்த்தா தான் தெரியும். அரசாங்கத்தோட பத்திரிகை செய்தி குறிப்பில் பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை அதிகமாக காமிச்சு நிரந்தர ஆசிரியர்கள் நியமனத்தை குறைவாக காமிச்சு அதையே வந்து பெருமையாக கொடுத்துட்டாங்க. நாங்கள் தற்காலிக ஆசிரியர் பதினாலாயிரம் பேரை நியமிச்சிருக்கிறோம், இது போல் பிடிடிஆர்பி மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு எக்ஸாம் வச்சு தேர்ந்தெடுத்துட்டோம், அதே போல் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி பேர் தேர்வு வச்சு தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளரே பண்ணிட்டாங்க. அது வந்து ரெக்ரூட்மெண்ட் இயர் க்ளோஸ். பிடிடிஆர்பி பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த கல்வியாண்டுக்கான ரெக்ரூட்மெண்ட் அது அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எஸ்ஜிடிடிஆர்பி பொறுத்தவரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த கல்வியாண்டுக்கான ரெக்ரூட்மெண்ட் இயர், அதையும் எக்ஸாம் வச்சு செலெக்ஷன் போட்டு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எங்கெங்கே அனுப்பணுமோ அனுப்பிட்டாங்க. அந்த எஸ்ஜிடி டிஆர்பியோட நியமன விழாவில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவரை என்ன சொல்லிட்டாருன்னா, மலைப்பகுதிகளில், தமிழகத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் எந்தவித காலி பணியிடமும் இல்லை, முழுமையாக நிரப்பிட்டோன்னு வந்து பேசியே முடிச்சிட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த டெட் எக்ஸாம் ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு அடுத்து ஒரு எஸ்ஜிடி டிஆர்பியும் அடுத்து ஒரு பிடிடிஆர்பிக்கான அடித்தளம் தான் இது. இன்னொரு எஸ்ஜிடி வராதுன்ற நம்பிக்கையை விட்டுருங்க, இன்னொரு பிடிடிஆர்பி வராது என்ற நம்பிக்கையை விட்டுருங்க. இன்னொரு பிடிடிஆர்பி இருக்குது, இன்னொரு எஸ்ஜிடி டிஆர்பி இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஏற்கனவே தேர்வு எழுதி அதிகபட்ச மதிப்பெண் எடுத்தவர்கள் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா, அதே மாதிரி இன்னொரு தேர்வு வைக்க மாட்டாங்க, நமக்கு ஒரு வழி சொல்லுவாங்க, நமக்கு ஒரு வாய்ப்பு தருவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஏங்கிட்டு அப்படியே எல்லாரையும் கேட்டுட்டு அப்படியே ஒதுங்கி நின்றுட்டிங்கன்னா, இந்த தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் ஸ்மார்ட்டாக படித்து ஸ்மார்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அடுத்து வருகின்ற எஸ்ஜிடி பிடியில் ஏற்கனவே ஹையஸ்ட் மார்க் எடுத்தவங்களை விட அதிகமான மார்க் எடுத்து உள்ளே போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாகிடும். ஏன் அப்படின்னா, ஒரு சின்ன உவமை, யானை. யானை அது குட்டியாக இருக்கும்போது சின்ன ஒரு நூல் கயிறு காலில் கட்டி ஒரு கம்பத்தில் கட்டி வச்சோடனே தன்னுடைய பலத்தை மறந்து கடைசி வரைக்கும் அது யானை பெருசாக ஆகுது, ரொம்ப பெருசாக ஆகுது. யானை எவ்வளோ பெருசானாலும் கடைசி வரைக்கும் தான் காலில் கட்டிக்கிற கய கயிறோ இல்லை சின்ன செயின், ஒரு இரும்பு க செயின் போட்டிருப்பாங்க, அது கூட அதோட பலத்தை விட கம்மியான பலம் தான் அந்த செயின். இருந்தாலும் தன்னை கட்டி போட்டுட்டாங்க அப்படின்றத விட சின்ன வயசில் அது இழுத்து பார்த்து அதை விட்டு நகர முடியல, அதை வந்து பிரிக்க முடியலன்னு சொல்லிட்டு அப்போ இருந்தே அது மனசில் ஆழமாக பதிஞ்சு போச்சு. அப்போ கடைசி வரைக்கும் அந்த கயிறுக்கும் அந்த செயினுக்குமே அது என்ன ஆயிடுச்சுன்னா கட்டுப்பட்டு நின்று போச்சு. அந்த மாதிரி எஸ்ஜிடி டிஆர்பி தேர்வு முடித்தவர்கள் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும், கூடுதல் பணியிடம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாயை கயிறு வச்ச யானைக்கு கட்டி விட்ட மாதிரி உங்களுடைய பலம் தெரியாமல் அந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும், அரசாங்கம் நமக்கு செய்யும்னு சொல்லி அந்த சின்ன கயிறு அதில் போய் மாட்டிக்காதீங்க. அதுலேருந்து உடச்சி வெளியே வந்தால் தான் உங்கள் பலம் தெரியும். நீங்கள் ஏற்கனவே விட்டதை பிடிச்சே ஆகணும். பிடிடிஆர்பியும் அதே மாதிரி தான். பிடிடிஆர்பியும் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும், இந்த ஆட்சிக்குள்ளே கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு மாயக்குள்ளே சிக்கினீங்கன்னா உங்களுடைய பலம் தெரியாமல் நீங்கள் திரும்ப ஒரு இடத்துல மாட்டிப்பீங்க. நான் சொன்ன ஓமை புரியும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே எஸ்ஜிடி டிஆர்பி பிடிடிஆர்பியில் ஹையஸ்ட் மார்க் எடுத்துகிட்டு சிவி வரையும் போயிட்டு வெளியே வந்தவங்க சிவிக்கே போகாமல் ஓரளவுக்கு ஹையஸ்ட் மார்க் எடுத்தவங்க, சிவிக்கு நியர்பையாக இருக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் பலம் அதிகங்க. உங்கள் பலத்தை வந்து கட்டி போட்டுக்கிறது எதுனா இன்னொரு லிஸ்ட்டு வரும், வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு மாயை நம்பிக்கை. உங்களுக்குள்ளேயே குழுக்குள்ளே பேசிக்கிறது, குரூப்புக்குள்ளேயே பேசிக்கிறது, மனு கொடுக்கலாம், கோரிக்கை கொடுக்கலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், கேஸ் ஃபைல் பண்ணலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியாலிட்டி, ஒரு இயல்பான உலகத்தை வந்து தெரியாமல் மொபைல் உலகத்துக்குள்ளே இருக்கீங்க. நான் சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்கும், உங்களுக்கு இது பிடிக்காம கூட இருக்கும். ஆனால் ஒரு நோயாளிக்கு மருந்து கொடுக்கும் போது முதல்ல கசப்பாக தான் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் தான் அந்த நோயாளி குணமாகுவான். அது மாதிரி இங்கே எஸ்ஜிடி, பிடிடிஆர்பி ஏற்கனவே தேர்வு எழுதியவர்கள் உங்களுடைய பலம் தெரியாமல் அந்த சின்ன கயிறில் போய் மாட்டிக்கின மாதிரி வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும், நமக்கு நல்லது பண்ணிடுவாங்க, கூடுதலாக வரும், வேலையை போயிடலாம், இன்னொரு தேர்வு வைக்க மாட்டாங்க அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிட்டு உங்கள் பலத்தை குறைவாக எடை போட்டுறாதீங்க. படியுங்க, பயிற்சி எடுங்க, நீங்கள் விட்டதை புடியுங்க. மீண்டும் அடுத்த ஒரு செய்தியில் சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.